அடுத்த இருபது நாளைக்கு நம்ம தீபாவளிக்காக நம்ம கஸ்டமருக்கு நம்ம ரக்ஷா ஃபர்னிச்சர் வந்து ஒரு ஆஃபர் கொடுக்க போகுது. நேற்று வரைக்கும் இந்த சோஃபா ஒன்பதாயிரத்தி ஐநூறு, இன்னைக்கு வெறும் ஏழாயிரத்தி ஐநூறு. நேற்று வரைக்கும் இந்த சோஃபா எல்லாமே பன்னெண்டாயிரத்தி ஐநூறு, இப்போ வெறும் எட்டாயிரம். நேற்று வரைக்கும் இந்த சோஃபா பதினாலாயிரத்தி ஐநூறு ரூபாய், இப்போ வெறும் ஒன்பதாயிரம் ரூபாய். நேற்று வரைக்கும் இந்த சோஃபா செட் இருபத்தி நாலாயிரம், இப்போ வெறும் பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது ரூபா. ஹோல்சேல் ரேட்ல, அதாவது ஒரு ரூபா கூடி நம்ம எக்ஸ்ட்ரா வைக்காம, மார்ஜினே வைக்காம ஒரு விஷயத்தை பண்றோம். அது என்னென்னு பார்த்துக்கலாம். நேற்று வரைக்குமே நம்ம ரக்ஷா ஃபர்னிச்சர் வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்ன ரேட்டுன்னு தெரியும். இன்னைக்கு அந்த இருபது நாள் ஆஃபரில் நாங்கள் என்னென்ன ரேட்டு கொடுக்குறோம், மார்ஜினே இல்லாமல் உங்களுக்கு வந்து ரேட்டில் கொடுக்குறோம். நீங்கள் என்னென்ன ரேட்டுன்னு பார்த்துக்கலாம். ஆனால் இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்ரஸ் சோஃபா செட்னா த்ரீ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் ஒன்று. மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வந்து இது கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம பேஜ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம தீபாவளிக்காக வெறும் ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு உங்களுக்கு த்ரீ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் ஒன்று கலர் கஸ்டமைஸ் பண்ணி டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட வெறும் ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இதை கொடுத்துடலாம்னா, இதுலயே வந்து ஹை பேக் எடுத்தீங்கன்னா, ஹெட்ரஸ்லேயே ஹை பேக் எடுத்தீங்கன்னா நம்ம பேஜில் ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ என்ன ரேட்னா வெறும் எட்டாயிரம் ரூபாய்க்கு three plus one plus one sofa set வந்து கொடுத்துட்றோம். இதுக்கும் பஜாஜில் ஈஸி இஎம்ஐயை வந்து நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இதுக்கும் பஜாஜ் பண்ணிக்கலாம். இந்த மாடலில் உங்களுக்கு வந்து எல்லா கலர்ஸ்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் எட்டாயிரம் ரூபாய்க்கு three plus one plus one sofa set வந்து கொடுத்துட்றோம். இதில் கலர் கஸ்டமைஸ் இருக்குது. இங்கே இருக்கிற கலர் ஓகேனாலும் எடுத்துக்கலாம். கலர் கஸ்டமைஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் கலர் கஸ்டமைஸ் பண்ணி நம்ம கொடுத்துடலாம். இது இல்லாமல் உங்களுக்கு வந்து காது செட்டு, இது வெளி மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம பேஜ்லேயே பதினோராயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு three plus one plus one sofa set வந்து கொடுத்துட்றோம். இதுக்கும் கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்னென்ன கலர் வேணுமோ, என்னென்ன டிசைன் வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். இதுவும் வெறும் ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு three plus one plus one வந்து கொடுத்துட்றோம். இப்போ பார்க்க போகிறது பியூ செட்டுனா த்ரீ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் ஒன்று வெறும் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு உங்களுக்கு கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட கொடுக்குறோம். வெளி மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்க இந்த மாடல் வெறும் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துக்கலாம். கலர் கஸ்டமைஸும் பண்ணிக்கலாங்க. ஆனால் நம்ம இப்போ தீபாவளி ஆஃபராக வந்து பார்த்தீங்கன்னா high back three plus sofa set வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து த்ரீ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் ஒன்று உங்களுக்கு கலர் கஸ்டமைஸ் பண்ணி நம்ம பேஜ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரம் இருபத்தி நாலாயிரம் போட்டிருந்தோம். வெறும் பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இந்த மாடல் எடுத்துக்கலாம். இதுக்கும் கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இதில் two part, three part, double corner எல்லாமே வரும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். இந்த மாடலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேஜில் இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு போட்டிருக்கோம். இப்போ அதே பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு three plus one plus one வந்துடும். உங்களுக்கு ஹேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா கப் ஹோல்டர் கொடுத்துருக்கோம். ரெஸ்ட் ஃபுல்லாக வந்து ரெக்ரானில் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கும் கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட வெறும் பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா மார்ஜினே இல்லாமல் நீங்கள் வேற எந்த ஷோரூமும் பார்க்க வேணாம். நம்ம பேஜில் இந்த ரேட்டை பாருங்கள். நான் கொடுக்குற தீபாவளி ஆஃபரு வெறும் மார்ஜினே இல்லாமல் உங்களுக்கு வந்து பக்காவாக இருபது நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே உங்களுக்கு கொடுக்குறோம். ஆனால் இப்போ பார்க்க போகிற three plus one plus one sofa set வெளி மார்க்கெட்டில் முப்பத்தி ஆறு, நம்ம கிட்டேயே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாயிரம் ரூபா போட்டிருந்தோம்னா வெறும் இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு த்ரீ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் ஒன்று கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட உங்களுக்கு இந்த சோஃபா கொடுத்துடலாம்னா வெறும் லக்ஸுரி மாடலாக இருக்கும், பக்காவாக இருக்குங்கண்ணா. ஆனால் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லக்ஸரியான சோஃபா செட்டுனா இப்போ இந்த சோஃபா செட்டு வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் நம்ம கொடுக்குற ரேட்டு இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ தீபாவளிக்காக பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு பேக்கேஜ் ஸ்ப்ரிங் போட்டு ஃபார்ட்டி டூ டென்சிட்டியில் ஃபோம் போட்டு உங்களுக்கு ஃப்ளோக் மெட்டீரியலை வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்றோம். இதுக்கும் நீங்கள் கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட வந்துடும். வெறும் பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு வந்து இந்த கார்னர் சோஃபா கொடுக்குறோன்னா இதில் மாடல் வந்து பார்த்தீங்கன்னா இதில் டூ பார்ட்னா இதுலேயே இந்த மாதிரி த்ரீ பார்ட் போட்டிங்கனாலும் உங்களுக்கு அதே பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு த்ரீ பார்ட்டில் இந்த கார்னரும் கொடுத்துட்றோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா two plus two plus single plus corner எல்லாமே சேர்த்து பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா கலர் கஸ்டமைஸ் பண்ணி உங்களுக்கு வந்து கொடுத்துக்கலாம். ஆனால் இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா புக்காட்டி சோஃபா கார்னர் கம்பர்ட்னா இது வந்து மார்க்கெட் ப்ரைஸ் உங்களுக்கே தெரியும். நம்மளுடைய பேஜில் என்ன ரேட்டுக்கு போட்டிருக்கோம் உங்களுக்கே தெரியும். வெறும் முப்பதாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு ஃபைவ் சீட்டர் கார்னர் சோஃபா கொடுத்து அதில் சோஃபா கம்பர்ட் கொடுத்து கலர் கஸ்டமைஸ் பண்ணி டூ இயர்ஸ் வாரண்டியோட கொடுத்துறோம்னா வெறும் முப்பதாயிரம் ரூபாய்க்கு. நம்ம பேஜ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இது சேல் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம பேஜில் இல்லாத ரேட்டு தான் நம்ம சொல்லியிருக்கோம். வெறும் முப்பதாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு இந்த கார்னர் வந்து five plus two plus corner including வந்து உங்களுக்கு சோஃபா கம்ஃபர்ட்டோட வெறும் முப்பதாயிரம் ரூபாய்க்கு கலர் கஸ்டமைஸ் பண்ணி டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட கொடுத்துடலாம்.
இந்த சோஃபா என்ன எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது? இதுவுமே ஆஃபர் ப்ரைஸ் தானா?
நான் எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ் தானா. நேற்று வரைக்கும் இந்த சோஃபா வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்கோம். தீபாவளி ஆஃபராக வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு three plus two plus corner ஒரு லக்ஸூரியான கார்னர் வந்து நம்ம கொடுக்குறோன்னா நம்ம பேஜ்லேயே இது வந்து முப்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தீபாவளி ஆஃபராக வந்து நம்ம பண்ணி கொடுக்குறோங்கண்ணா. ஆனால் இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா செவன் மாடல் ஹை பேக் கார்னர்னா கண்டிப்பாக நான் ஒரு ஆறரை அடி ஹைட் இருந்தீங்களா தெளிவாக உட்காந்துக்கலாம்.
ஹை பேக்னா எவ்வளோ ஹைட்டாக இருக்கலாம் உட்காரலாமாண்ணா?
ஆனால் வாங்கண்ணா, இவரெல்லாம் ஒரு ஆறு புள்ளி மூணு இருப்பாருன்னா உட்காந்து பாருங்க எவ்வளோக்கு அவருக்கு ரெஸ்ட் சீட்டிங் ஆகுதுன்னு பாருங்க. சாஞ்சு உட்காந்து, ஆனால் சாஞ்சு தலையை சாஞ்சு சாஞ்சு உட்காந்து எவ்வளோ சீட்டிங் ஆகுதுன்னு பாருங்க. இதில் நம்ம பேஜில் ரக்ஷா ஃபர்னிச்சர் பேஜ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடல் வந்து இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வெறும் இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு three plus two plus corner கொடுத்துட்றோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட உங்களுக்கு இந்த ப்ராடக்ட்டை வந்து நம்ம கொடுத்துடலாம்.
ஆனால் ஒரு ஊரே உட்கார்ற மாதிரி சோஃபா செஞ்சு வச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா, இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பா கார்னர்னா நம்ம பேஜ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்னர் முப்பதாயிரம், இந்த கார்னர் முப்பத்தஞ்சாயிரம் போட்டிருந்தோம்னா இப்போ வெறும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு பா கார்னர் வந்துடும். பா கார்னர்லேயே சோஃபா கம்பர்ட் வேணும்னா முப்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்றோம். ரெண்டுக்குமே கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டி கொடுத்துடலாம். இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இருபது நாளைக்கு மட்டும்தான். நம்ம பேஜ் பாருங்க, வெளியில எல்லாம் எங்கேயுமே பார்க்கணும். நம்ம பேஜில் என்ன ரேட் போட்டிருக்கோம்னு பாருங்க. இப்போ நம்ம என்ன தீபாவளி ஆஃபருக்காக என்ன ரேட் கொடுத்துருக்கோம்னு நீங்கள் அதில் கால்குலேஷன் பண்ணீங்கனாலே நம்ம வந்து நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு மார்ஜினே இல்லாமல் பண்ணித்தரேன்னு உங்களுக்கு தெரியும். இந்த சைடில் இருக்கிற உங்களுக்கு பா கார்னர் வந்து பார்த்தீங்கன்னா டென் சீட்ரு வரும். டென் சீட்டரும் சேர்த்தியே வெறும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கலர் கஸ்டமைஸ் பண்ணி டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட கொடுத்துடலாம். அதுலேயே வந்து உங்களுக்கு சோஃபா கம்ஃபர்ட்டோட எடுத்தீங்கன்னா வெறும் முப்பதாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து சோஃபா கம்ஃபர்ட்டோட கொடுத்துடலாம். இதுக்கும் கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்க்க போகிற கார்னர் வந்து பார்த்தீங்கன்னா ஜூபிட்டர் கார்னர்னா இதில் வந்து three plus two plus corner வந்துடும். கார்னர் ஃபுல்லாகவே நீங்கள் லேப்டாப் எல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாலி சூட்லேயே வந்து நம்ம பேனல் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஹேண்ட் ரெஸ்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சி டைப்பில் வந்து பாலி சூட்டில் வந்து நம்ம பேனல் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி டூ டென்சிட்டியில் வந்து நம்ம வந்து ஃபோம் கொடுத்துருக்கோம், பேக்கெட் ஸ்ப்ரிங் போட்டிருக்கோம். இதுக்கும் கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட. நம்ம பேஜ்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா இது முப்பத்தி நாலாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் போட்டிருக்கோம். வெறும் இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு இந்த செட்டு வந்து கலர் கஸ்டமைஸ் பண்ணி உங்களுக்கு வந்து பேக்கெட் ஸ்ப்ரிங் போட்டு அறுபத்தி ரெண்டு டென்சிட்டியில் ஃபோமை போட்டு உங்களுக்கு கொடுத்துட்றோம். ஆனால் லயன் மாடல் கார்னர் இப்போ பார்க்குறோம். நம்ம இது ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளிக்காக நம்ம கஸ்டமருக்கு மார்ஜினே இல்லாமல் வெறும் நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு two plus two plus two plus corner கொடுத்துட்றோம். ப்ளஸ் அது கூட வந்து ஆம்ரஸ்ட் வந்துடும், உங்களுக்கு ரெண்டு ஸ்டோரேஜ் வந்துடும், புக் செல்ஃப் வந்துடும். இது எல்லாமே சேர்த்து கலர் கஸ்டமைஸ் பண்ணி உங்களுக்கு வெறும் நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த சோஃபா வந்து கொடுத்துட்றோம். வெறும் இருபது நாளைக்கு மட்டும்தான் இந்த ஆஃபரு. பதினஞ்சாம் தேதியிலேருந்து அடுத்த மாதம் அஞ்சாம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் வரும். அதுக்கப்புறம் வந்து அது பழைய ரேட், நம்ம ஆஃபர் ரேட் என்னவோ அதே ரேட்டு தான் வரும். இதுக்கும் பஜாஜில் வந்து நீங்கள் இசிஎம்ஐயை வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம்.
டிரான்ஸ்போர்ட்ல எப்படி பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க?
ஆனால் டிரான்ஸ்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ஏழாயிரம் எட்டாயிரம் செட்டெல்லாம் காமிச்சேன்னா அதுக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி ஐநூறு நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணிங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே வேணாலும் கொடுத்துக்கலாம்னா. இந்த மாதிரி பெரிய பெரிய ப்ராடக்ட் எல்லாம் வேணும்னா ஒரு நாலாயிரத்தி ஐநூறுரூவா ஐயாயிரரூவா அந்த மாதிரி வரும்னா செட்டுக்கு தகுந்த மாதிரி வரும். ஆனால் பெருசாக வராதுன்னா கம்மியாக தான் வரும். ஆனால் நம்ம இப்போ பார்க்க போகிறது கட்டல் செக்ஷன்லனா எல்லா மாடலுமே இருக்குது. இப்போ நம்ம தீபாவளிக்கு என்ன ஆஃபரில் வரும்னு பார்க்கலாம்னா ஆறு காரைகாலில் ஃபுல் டீ கூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு king size cot, eight inch spring mattress. Suppose உங்களுக்கு எயிட் இன்ச் ஸ்ப்ரிங் மேட்ரஸ் வேண்டான்னீங்கன்னா இந்த மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு டிசைன் இருக்குது. நீங்கள் அந்த நாலு டிசைனில் எது எடுத்தீங்கனாலும் இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு இந்த தீபாவளி ஆஃபராக நம்ம கொடுக்க போகிறோம். காட்டு எயிட் இன்ச் ஸ்ப்ரிங் மேட்ரஸோட சேர்த்து suppose eight inch spring mattress நீங்கள் வேண்டான்னீங்கன்னா ஆறு இன்ச்சு ஆர்த்தோ பெட் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் நாலு டிசைன் இருக்குது.
வீடியோட ஃபைனல் பண்ணாங்க. வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. ஒன்று இல்லை ரெண்டுல ஏகப்பட்ட ஆஃபர். அதாவது எனக்கு தெரிஞ்சு உண்மையாகவே நாங்கள் பதினஞ்சு நாளைக்கு மட்டும் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் பார்த்துருந்தா அதோட ரேட் என்ன நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் அதோட சேம் அதே சோஃபா, ஆனால் ப்ரைஸ் உண்மையாகவே ஒரு நாலாயிரம் ரூபா வேறு கம்மியாக இருக்குது. அதாவது உண்மையாகவே அந்த நோ மார்ஜின் நோ ப்ராஃபிட் அதை வச்சு தான் இந்த கான்செப்ட் ரன்னாக இருக்குன்னு நினைக்கிறேன். எவ்வளோ நாளைக்கு இந்த ஆஃபர் இருக்க போதுனா?
அக்டோபர் பதினஞ்சுலேருந்து நவம்பர் அஞ்சு வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குங்கண்ணா.
இருபது நாள் அடுத்து இருபது நாள் கரெக்டுங்களா?
இருபது நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர் வந்து இருக்குங்க.
மெயின் அந்த இஎம்ஐ ஆப்ஷன் எடுக்கிறதுக்கு ஒரு ஆஃபர் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க.
நான் பஜாஜில் வந்து இப்போ என்னென்னா ஜிஎஸ்டி நாங்களே கட்டி கொடுத்துருவோம். உங்களுக்கு எந்த ப்ராடக்ட்டுக்குமே நீங்கள் ஜிஎஸ்டி பே பண்ண வேண்டாம், அது நாங்களே கட்டி கொடுத்துருவோம். ப்ளஸ் அது இல்லாமல் பஜாஜோட ப்ராசஸிங் ஃபீஸை ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றோம்.
ஏன்னா அது எனக்கு தெரிஞ்சு அதை வச்சு தான் நிறைய பேர் ப்ராஃபிட் அன்றைக்கி பண்ணிட்டு இருக்காங்க. அதை நீங்கள் வந்து
கண்டிப்பாக ஜிஎஸ்டியும் இதுவும் வந்து இல்லாமல் பண்ண முடியாது. இருந்தாலும் நம்ம நம்ம கஸ்டமருக்காக தீபாவளிக்கு ஏதாவது பக்காவான ஆஃபர் கொடுக்கணுங்கிறதுக்காக பஜாஜில் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு ஜிஎஸ்டி வந்து நாங்களே கட்டி கொடுத்துருவோம்.
ஏன்னா ஒரு ஸ்டார்டிங்கே ஒரு
ப்ளஸ் வந்து ப்ராசஸிங் ஃபீஸும் நாங்களே கட்டி கொடுத்துருவோம்.
ஸ்டார்டிங் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நோட் பண்ணி தான் தெரிஞ்சது. அதாவது வருஷத்தில் முந்நூற்றஞ்சு நாளும் இவரை நீங்கள் பிஸியாக பார்த்துட்டீங்க, உங்களை பிஸியாக்கிற மாதிரி இருபது நாளும் ஆஃபர் இருக்கும். மறக்காம இருபது நாள் ஆஃபர் யூஸ் பண்ணிக்கோங்க. அட்ரஸ், கடை அட்ரஸ் ரெண்டு ஷோரூம் இருக்குது அங்கே இருக்குது.
ஆனால் நம்மளோடது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் லொக்கேட் ஆயிருக்குன்னா, ஒன்று வந்து கோயம்புத்தூர் காந்திபுரத்துலேருந்து சக்தி மெயின் ரோடு வந்தீங்கன்னா ப்ரோசோன் மால் இருக்கும். ப்ரோசோன் மால்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் வந்தீங்கன்னா சென்ட்ரல் பார்க் அப்பார்ட்மெண்ட்னு ஒரு பதிமூணு மாடி அப்பார்ட்மெண்ட் இருக்குன்னா அதுக்கு ஆப்போசிட்ல பூபதி நகர்ல நம்ம லொக்கேட் ஆயிருக்குன்னா நம்ம ஷோரூம்.
இன்னொன்று நான் சொல்லட்டுங்களா? எனக்கு மனப்படம் ஆயிடுச்சுங்க. அதாவது நம்மளுடைய திருப்பூர் க- பழைய பஸ் ஸ்டாண்ட் இருந்து காங்கேயம் போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா டிமார்ட் இருக்கு. டிமார்ட் தாண்டி ஒரு ஐநூறு மீட்டரில் ரைட் சைடில் லொக்கேட் இருக்கும், கரெக்ட்டுங்களா?
ஆமாண்ணா.
ஸோ இந்த ரெண்டு பிரான்ச்லையும் அந்த ஆஃபர் இருக்கு போது மறக்காம அந்த ஆஃபர்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். அண்டில் டாடா.